நம்முடைய போட்டி வந்து விஜய் கூட, அஜித் கூட, ஏஆர் ரஹ்மான் கூட தான்.
பயப்படாத, பயப்படாதடா.
ஒரு நாள் அல்ற சில்லறை கூட போட்டியே போடக்கூடாது. நான் அடிக்கடி சொல்லுவேன், எனக்கு தெரிஞ்சவங்கட்டெல்லாம் சொல்லுவேன், உன் எதிரி யாருன்னு நீ தீர்மானிக்கோ அதான் உன் வளர்ச்சி. உன்னையெல்லாம் நான் எதிரியா ஏத்துக்கிட்டு என் தரத்தை நான் குறைக்க முடியாடா அப்படின்னு அனுப்பி மாறும்.
இப்ப பார்த்துட்டு இருக்கு எல்லாரும் நினைச்சாங்க, பரலோகத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் ஆட்டம் பாட்டம் டான்ஸ் விசில் வேற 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 வேற.
யாராவது ட்ரோல் வீடியோ பண்ணீங்கன்னா இதையும் சேர்த்து போடுங்க. ஆவிக்குரிய போதை உடையவர்கள் நாங்கெல்லாம்.
சிம்பிளி வேஸ் ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு.
நான் ஜெசுராஜன்.
சரி, நான் சொன்ன உங்க குடும்பத்தில் இருக்கிற சாபத்தை ஆண்டவர். அப்புறம் அவர்கிட்ட போய் கேட்டேன், உங்களுக்கு எத்தனை வீடு சொந்தமா இருக்கு? ஒரு வீடுன்னு சொன்னாரு. லைட்டா போய் சொல்லிட்டாரு. நான் சொன்னேன், நீங்க பொய் சொல்லாம மறந்துட்டீங்க, நான் விடுங்கண்ணா. ஆமா இல்லையே, இன்னொன்னு இருக்குதே அப்படின்னு சொன்னோன்னு சொன்னாரு. ஆமா, ரெண்டு வீடு இருக்குது. அப்புறம் நான் மறுபடியும் கையை நீட்டி அவரை பிளஸ் பண்ணி சொன்னேன், ரெண்டு எத்தனையா மாறும்?
அடே பேயில போமா. இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
ரெண்டு எத்தனையா மாறும்?
நாலா.
இன்னொன்னு சொன்னேன்.
இன்னொன்று சொன்னீங்க, அந்த ரெண்டு வீட்டில் ஒரு வீடு சிக்கலில் இருக்கும்னு சொன்னீங்க. அது ஒரு 6 மந்த்ஸாக விற்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு அந்த சிக்கலாக தான் இருக்குது. கரெக்டாக சொன்னீங்க. ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது.
இருக்குன்னு சொன்னேன். என்ன, உங்களுக்கு இனிமேல் எக்ஸ்பென்சஸ் கிடையாது, இன்கமிங். நீங்க இழந்தவர் அல்ல, தோற்று போனவர் அல்ல. என் மேல இருக்கிற தீர்க்க தரிசன அபிஷேகம் உண்மை. I am a prophet of God.
உங்க ஓட்டத்துல ஒரு மாற்றம் வரப்போகுது. உங்க ஜெப ஜீவியத்துல ஒரு மாற்றம் வரப்போகுது. இது மாறு. தலைக்கு மேல கையை தட்டி, தலைக்கு
பிறந்திருந்தானா சிரிச்ச மணிக்குல செத்துருப்பான்.
எஸ் எஸ் எஸ், உன்னால் நிற்க முடியாது. அவர் மகிமைக்கு முன்பதாக. ஓ லா பா பா. மகிமை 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 மகிமை. எஸ்.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
இல்லையே.
எஸ், மகிமை மகிமை, நிக்க முடியாத மகிமை, நிக்க முடியாத மகிமை.
இல்ல ஏழை இப்படி பண்றியா? ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
சில பேர் சுருண்டு கீழே விழுவி.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
Fire! அக்னி! Fire! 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 அக்னி! அக்னி! அக்னி!
லூசுரா?
லூஸ் இல்லனே, மென்டலு.
எரியுது. அக்னியை ஊத்துறாரு. Fire! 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 அக்னி!
ஆத்தாடி ஆத்தா, எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
அறப்பட்டு, உன் தடைகள் உடைக்கப்பட்டு, ஓ யோர்தான் போல பெரும் தடைகள், ஓ பர்வதங்கள் எல்லாம், ஓ பர்வதங்கள் எல்லாம்.
நீங்களா யாருடா?
You know, the Lord says to you, இந்த மகளை ஒரு போதகருடைய மனைவியாக உன்னுடைய தாயாக நீ பார்த்தாய். ஆனால் இன்று முதல் இந்த நிமிடத்திலிருந்து அவருடைய தீர்க்க தரிசியாக நீங்க பார்க்க போறீங்க. அபிஷேகித்துக் கொண்டிருக்கிறார். நல்ல கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை.
இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே.
Prophesy. ஏன் தெரியுமா? இந்த மகள் இந்த மகனுக்கு ஒரு இரும்பு தூணாக இருந்தபடியினாலதான் இன்றைக்கு கர்த்தர் உலகம் எங்கும் பேசும்படியாக வைத்திருக்கிறார்.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
மனைவியின் சகோதரியிடம் தகாத உறவு வைத்துள்ளதாகவும் அதனால் தங்கள் குடும்பத்திற்கு கடும் மன உளைச்சல் ஏற்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார்.
யாரெல்லாம் அற்பமா பார்த்தார்களோ அவர்களுக்கு முன்பாக இந்த மகனுடைய அபிஷேகத்தை வேற மாதிரி ஆண்டவர் பயன்படுத்த போகிறார். கரங்களை தட்டி விசுவாசிக்கிறவங்க மட்டும் come on somebody, if you believe, receive the glory.
என்னைய மாதிரி தைரியமான ஆளா இருந்தா பரவாயில்ல, கொஞ்சம் பயந்தவன் தானே. ஏற்கனவே நம்ம ஊர்ல கருப்பனோட ரெண்டு ஜோடி பண்ணி காணா போச்சு. அது வெள்ளச்சாமி தான் சொன்ன, வெள்ளச்சாமி அவனை விரட்டி விரட்டி விடலையா? அதெல்லாம் அவன் கண்ணு முன்னால வந்து போமா இல்லையா? பயப்படதான் செய்வான். லேசா.
நீ சொல்லாத. மே மாசம் வெயில் இருக்கணுமா இல்லையான்றத நம்ம தான் தீர்மானிக்கணும். கடைசி நாட்களில் எலியாவின் ஆவி இயற்கையை கண்ட்ரோலில் கொண்டு வரும்.
தமிழகத்தில் அடுத்த ஒரு வாரத்திற்கு மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கிறது.
இப்ப நாங்க விட்டதுல 2 வீல் வந்ததுல இதோட சேர்த்து 10 வீல். நீ சாகர வரைக்கும் புத்திசாலின்னு நிரூபிக்க போறது இல்ல. ஐயாவும் உன்னை பர்மனன்ட் ஆக்க போறது கிடையாது. நீ.
இந்த பின்னால நிக்குதே சாக்கடை நண்டு, இதை அடிச்சு ஒரு சட்டி நிறைய சூப் வைங்க, எங்களுக்காக வெயிட் பண்ணுங்க, நாங்க வரலன்னு வைங்க, நாய்க்கு எடுத்து ஊத்துங்க, அது குடிச்சு செத்து போயிரும். பாப்பா.
மக்களே, நீங்களே பாத்தீங்க, ஒருத்தர் வாய்க்கூசாம விஜய் அஜித்துக்கு போட்டி நான் தான் சொல்றாரு. இவரை வந்து யூடியூப்பை தவிர எங்கேயுமே இவரை தெரியாது. ஆனாலும் இவர் விஜய் அஜித்துக்கு போட்டின்னு ஒரு போதகர், ஒரு கிறிஸ்தவ போதகர் வந்து ஒரு கிறிஸ்தவ மேடையில நின்று பேசுறாரு. இதையும் மக்கள் பார்த்து ரசிச்சு கைத்தட்டுறாங்க. அடுத்ததாக ஒருத்தருக்கு கள்ள தீர்க்க தரிசனம் உரைச்சி உங்களுக்கு எத்தனை வீடு இருக்குன்னு கேட்கிறாரு. ஒரு வீடு, ஒரு வீடுன்றாரு. இல்ல உங்களுக்கு இன்னொரு வீடு இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் ஆரம்பத்திலேயே இந்த வீடியோக்கு முன்னாடி அவர் கேட்டுறாரு. கேட்டுட்டு திரும்ப ஏதோ தான் ஏதோ பெருசா சொல்லிட்ட மாதிரி வெக்கமே இல்லாம அதுக்கு ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுக்குறாரு. இவரு ஃபேக் பாஸ்டர்னு போட்டீங்கனாலே யூடியூப்ல இவர் தான் வருவாரு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா காணிக்கை வசூல் பண்ணுவாரு இந்த வீடியோல. இதுல பாத்தீங்கன்னா இது ஒரு சபை. இது நீங்க பாத்தீங்கன்னா ஏதோ ராக் பேண்ட் மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனா உண்மையிலேயே பாத்தீங்கன்னா இது ஒரு கிறிஸ்தவ சபை. இது இங்க வந்து என்ன இந்த போதகர் வேலையை பண்றாரு நீங்களே பாருங்க. இப்படியும் கள்ளத்தனமா இவங்க ஆடுறதையும் மக்கள் இதை நம்பி ஒரு கூட்டம் போது இவங்க பெரிய லெவல்ல, அதுவும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய லெவல்ல வசதி வாய்ப்புகளோட இருக்கிறவர்ல இவர் நம்பர் 1ல இருக்காரு. அப்படி இவருடைய பாடல்கள் பாத்தீங்கன்னா ஒரு நல்லா தான் கம்போஸ் பண்ணி பாடுறாரு. இருந்தா கூட இப்படிப்பட்ட கள்ள போதனைகள், கள்ள தீர்க்க தரிசனங்கள் இதெல்லாம் கொடுத்து மக்களை ஏமாற்றுவதில் இவர் வல்லவர். பணம் வசூலிப்பதில் அதுக்கு மேல வல்லவர் அவர். இப்படியும் மக்கள் நம்பி ஏமாந்து பணத்தை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அது இது இது இதுக்கெல்லாம் வந்து விழிப்புணர்வோட மக்கள் செயல்படணும். இதுக்கு மேல இப்படிப்பட்ட ஆட்களை நம்பி ஏமாந்து பணத்தாலேயோ இல்ல வேற எதாலேயும் ஏமாந்துராம இருக்கணும்ன்றதுதான் கேட்டுக்கிற விஷயம். இந்த வீடியோ யாரையும் காயப்படுத்துறதுக்கோ யாரையும் குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்கோ கிடையாது. முழுக்க முழுக்க மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக தான். இப்படிப்பட்ட சபைகள்ல சென்று வெளியிருந்து பாக்குறவங்களுக்கு அந்த கிறிஸ்தவத்தின் மீது உள்ள நம்பிக்கையை போற அளவுக்கு இவங்க நடந்துக்கிறாங்க.
அடுத்தது இங்க ஒருத்தர் வந்துட்டாரு, உல்டா டப்பா டக்கர்ன்ற மாதிரி மழை எப்போ வரணும் வெயில் எப்போ அடிக்கணும்னு இவர் தான் முடிவு பண்ணுவாராம். இந்த கொடுமையை நீங்க எங்கேயாவது பாத்திருக்கீங்களா? மனுஷனால இயற்கையை கட்டுப்படுத்த முடியாதுன்ற சின்ன அறிவு கூட இல்லாம இவர் முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறவங்க எல்லாம் உண்மையிலே எப்படிப்பட்ட மனுஷங்கன்னு தெரியல. இப்ப நீங்க பாப்பீங்க இந்த வீடியோல, என்னடா இவர் சொல்லிட்டாருன்னு உடனே மழை வருதுன்னு சொல்லி நிறைய பேர் ஆச்சரியப்படுவீங்க. கிடையாது. அதுக்கு முன்னாடி நியூஸ்ல இந்த சம்பவம் நடக்கிற அந்த தேதி இதுல குறிப்பிட்டிருக்கோம், அந்த வீடியோல வரும் உங்களுக்கு. அதுக்கு முன்னாடியே டிவியில நியூஸ் சேனல்ல எப்போ மழை வர வாய்ப்பு இருக்குன்றத போட்டாங்க, சரிங்களா? அதுக்கு 7 நாளைக்கு முன்னாடி போட்டதைய இவரை கேட்டு கரெக்டா என்னைக்கு மழை வரும்னு பார்த்துட்டு அன்னைக்கு இவர் அந்த தீர்க்க தரிசனத்தை சொல்ற மாதிரி நடிச்சு பாருங்க. இது பேரு வந்து சர்ச்சைனா நீங்க நம்புவீங்களா? இவங்க எல்லாம் ஒரே குரூப். இவரு இந்த வீடியோல வர ஒரு 3 பேர், அந்த John Jebaraj, ஜெசதியானு பிளஸ் வந்து மதுரை ஜஸ்டின் இந்தியான்றவர் வந்து எல்லாம் ஒரே குரூப். இதுல பாலசேகர்னு ஒருத்தர் வர்றாரு, அவர் அதே மாதிரிதான். அவருடைய இதையும் நம்ம வந்து போட்டிருப்போம். அவரை பத்தின செய்தியை நாங்க சொல்ல வேண்டியதில்லை, எப்படிப்பட்ட இதுன்றத அவங்க இந்த செய்தியிலேயே நான் இந்த வீடியோல நாங்க குறிப்பிட்டிருப்போம். அவருடைய சபையில இந்த fake pastor இங்க நின்று பேசுறாரு பாத்தீங்களா ஒருத்தர், அவரு வந்து ஒரு பக்கா ஃபேக் ப்ராபசஸி அப்படின்றத வந்து நம்ம பல வீடியோக்கள் அவரை பத்தின வீடியோக்கள் நம்ம சேனல்ல இருக்கு, நீங்க பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். அவரு அங்க போய் இவருடைய இவங்க எல்லாம் ஒரே டீம் மாதிரி, இவரு இவங்களுக்குள்ளேயே இவங்க தீர்க்க தரிசனம் சொல்லிக்கிறது, இவங்களுக்குள்ளேயே இவங்க எல்லாத்தையும் சொல்லிக்கிறது பண்ணிக்கிறது. இங்க வராரு பாருங்க மாபெரும் மகான், கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது ஏதோ மியூசிக் மேடம் நினைச்சுக்காதீங்க, இல்ல ஆர்கெஸ்ட்ரா நினைச்சுக்காதீங்க. இது வந்து ஒரு கிறிஸ்தவ சபை. இங்க நின்னு பாடிட்டு இருக்கிறவர் ஒரு பாஸ்டர். அவரு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம அஜித்தோட பாட்டு விசுவாசம் படத்துல வர ஆராரிராரோன்ற பாட்டை கிறிஸ்தவ சபையில நின்னு பாடிட்டு இருக்காரு. இவர் ஏற்கனவே ஒரு படத்துல ஜெயிலர்ல வந்த சாங் எடுத்து பாடிருப்பாரு, அதை நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, நம்ம வீடியோ போட்டிருப்போம். அடுத்தது இந்த அம்மா ராணி மங்கம்மா. அப்பா சாமி, இது பண்ற கூத்த பாருங்க. பைத்தியம் மாதிரி எல்லாத்தையும் கைத்தட்ட வச்சுக்கிட்டு ஆவி இறங்குது, அக்கினி இறங்குது, அபிஷேகம் இறங்குதுன்னு சொல்லி எல்லாமே இவங்க ஆளுங்களே செட் பண்ணி கீழே வச்சு உழ வச்சு பைத்தியம் மாதிரி இப்படியெல்லாம் பண்ணும்போது மக்களுக்கு சபைகள் மேலே ஒரு வெறுப்பு ஏற்பட்டுருது, அது மேல இருக்கிற நம்பிக்கையே போயிடுது. அந்த அளவுக்கு இவங்க வந்து பண்றாங்க. இதை பாருங்க எப்படி குதிக்கிறாங்க, எப்படி என்ன மாதிரி பண்றாங்க அப்படின்ட்டு. இது உண்மையான ஒரு தீர்க்கமான இடத்துல இந்த மாதிரி நடக்காது, எப்பயுமே நடக்காது. இதை வந்து எத்தனை பேர் சொல்லியும் அவங்க எப்பவும் திருந்த மாட்டாங்க. இந்த மாதிரி இடங்களை வளர்க்கறதுக்கு மக்கள் வந்து துணையா தான் இருந்துகிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து ஒரு முடிவே இல்லாம தான் இருந்துகிட்டு இருக்கு. இவங்கெல்லாம் யங்ஸ்டர்ஸ், இதுல வர்றவங்க ஃபுல்லாவே யங்ஸ்டர்ஸ். எவ்வளவு பாக்குறதுக்கே அவங்க வந்து அவங்களுக்கெல்லாம் வாழ வேண்டிய வயசு இருக்குதுங்க. பாருங்க ஒருத்தர் எப்படி குதிக்கிறாருன்னு. இவர் ஒரு யங்ஸ்டர், படிச்சு ஒழுங்கா வேலைக்கு போன்னு சொல்லாம 24 மணி நேரம் இந்த மாதிரி வா உன்னை ஆண்டவர் காப்பாத்துவாருன்னு சொல்லி பொய் சொல்லி அங்க கூப்பிட்டு தவறான போதனைகளை கொடுத்து தவறான உபதேசங்களுக்கு அவங்கள வந்து அடிமைப்படுத்தி அவங்கள இவங்களுடைய இடங்களுக்கு வரலன்னா உனக்கு சாபம் வந்துரும், அது வந்துரும் சொல்லி பயன்படுத்தி மக்கள்கிட்ட இருந்து காணிக்கை வசூல் பண்றது. அப்புறம் கடவுள் பேசினாரு, தேவன் வந்து உனக்கு இது கட்ட சொன்னாரு, அதை கட்ட சொன்னாருன்னு சொல்லி பொய்யா காணிக்கை சொல்லி வசூல் பண்றது. இந்த மாதிரி பல விஷயங்களை பண்ணிட்டு தான் இருக்காங்க தொடர்ச்சியா. இதுக்கு மக்கள் விழிப்புணர்வோட நடந்துக்கணும். மக்கள் வந்து இதுக்கு மேல அதுக்கான பணத்தை கொடுக்காம கரெக்டா நான் வந்து கடவுளுக்கு செய்யணுமா எனக்கு தெரியும், நான் நேரடியா செஞ்சுக்கிறேன், உங்ககிட்ட கொடுத்து செய்யறதுக்கு நீ யாரு மீடியேட்டர்? நமக்கு நல்லது செய்யணும்னா எந்த மீடியேட்டரும் தேவையில்லை. நம்ம நல்லது செய்யணுமா நேரடியா கடவுளுக்கு செய்வோம். நம்ம ஒரு ஏழைங்களுக்கு உதவணுமா அதை நம்ம நேரடியா உதவுவோம். அதுக்கு ஒரு ட்ரஸ்டோ இல்ல இந்த மாதிரி ஆட்களோ வேணும்னு இல்லைங்க. பாருங்க, நீங்களே பாருங்க, எப்படி வந்து எல்லாம் வாழ வேண்டிய வயசுல இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டு பிரெயின் வாஷ் பண்ணி வெள்ளை சேலை கட்டி விட்டு எப்படி பண்றாங்கன்றது நீங்களே பாருங்க. இந்த அட்டூழியங்களும் அக்கிரமங்களும் எங்கதான் நடக்கும் நமக்கே தெரியும். எங்களுடைய ஹம்பிள் ரெக்வஸ்ட் என்னன்னா, மக்கள் இதுக்கு மேல இந்த மாதிரி ஆட்களை நம்பி ஒருபோதும் ஏமாறக்கூடாது. இதுக்கு மேல இந்த மாதிரி ஆட்களை என்கரேஜ் பண்ணாதீங்க. ஒரு வியாபாரம் ஓடணும்னா அங்க 4 பேர் போனாதானே அவனுக்கு வியாபாரம் ஆகும், அவனுக்கு கூட்டம் கூட்டினாதான் வியாபாரம் ஆகும். அந்த மாதிரி இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட மக்கள் நீங்க போறதுனால மட்டும்தான் அவங்க மென்மேலும் வளர்ந்துகிட்டே போறாங்க. அப்போ யாரு சரியானவங்க யார் தப்பானவங்கன்ற ஆராயிற அந்த அறிவு, அடிப்படை அறிவாவது நமக்கு கண்டிப்பா வேணும். அதை ஆராய்ந்து கண்டிப்பா யார் நல்லதுன்றதை பார்த்து போங்க. யாரையுமே நம்பாதீங்கன்னு நான் சொல்ல, இதுலயும் நல்லவர்கள் இருக்காங்க, நல்லவங்க இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களை கண்டுபிடிச்சு அதை நீங்க என்னன்ற முடிவை நீங்க தான் எடுக்கணும். நம்ம எதுவும் யாருக்கும் சொல்ல முடியாது. எங்கேயும் ஏமாற வேண்டாம். பணம்ன்றது யார்கிட்டயும் கொடுத்தும் ஏமாற வேண்டாம். இப்படிப்பட்ட ஆட்கள்கிட்ட எச்சரிக்கையா இருங்க, ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. நீங்க வந்து யாரையும் குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த வீடியோவோ இல்ல யாரையும் வந்து தப்பு சொல்றதுக்கு இந்த வீடியோவோ கிடையாது. எல்லாரும் எச்சரிக்கையா இருங்க, நல்லா இருங்க. நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.